விரும்பி வேலை செய்யலாம். வகுப்பு இரண்டு தமிழ் மழலையர் பாடல். விரும்பி வேலை செய்யலாம். விரும்பி வேலை செய்யலாம். வீட்டில் வேலை செய்யலாம். விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம். தரையை கூட்டி பெருக்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம். உடுத்தும் உடையை மடிக்கலாம். கடையில் பொருள்கள் வாங்கலாம். செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே. எந்த வேலையாயினும் எல்லாருமே செய்வோமே. எந்த வேலையாயினும் எல்லாருமே செய்வோமே. எல்லோருமே செய்வோமே. வீட்டில் வேலை செய்யலாம். விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம். தரையை கூட்டி பெருக்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம். உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். கடையில் பொருள்கள் வாங்கலாம். செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே. எந்த வேலையாயினும் எல்லாருமே எல்லாருமே செய்வோமே.
செய்வோமே.
If you never miss a video, subscribe my YouTube channel Sowmiya Vasuki and see you in another video. Signing off Sowmiya and bye. Thanks for watching. You never forget to press the notification bell.